வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை, அது மூலமாக மும்மொழி கொள்கை, இந்திய ஒரு பாடமாக எடுத்து படிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை தமிழ்நாடு தொடக்கத்திலிருந்தே எதிர்த்து வருகிறது. இது எல்லாமே குலக்கல்வியினுடைய வடிவம்தான் அப்படின்னு சொல்லுது. உடனே பலர் வந்து இந்த தமிழ்நாடுக்கு வந்து வேற வேலையே இல்லை, எதுக்கெடுத்தாலும் டெல்லி ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தாலே இது சனாதனம், இது வந்து குலக்கல்வி திட்டம், இப்படியா பேசுறது. நாங்கள் நவீனமாக ஒரு நியூ எஜுகேஷன் பாலிசி NEP கொண்டு வந்திருக்கோம், அடுத்த கட்டத்து கல்வித்தரத்தை உயர்த்த போகிறோம். உடனே இது வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரானது, தமிழ் மொழிக்கு எதிரானது, இந்தியை திணிக்க பார்க்குறாங்கலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தான் அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு? இவங்க மூணாவது மொழின்னு ஒன்று சொல்றதே இந்தியை திணிக்கத்தான் நம்ம சொன்னோம். அதை உடனே அப்போ மறுத்தாங்க வலதுசாரிகள்லாம். அப்படிலாம் இல்லை, தெலுங்கு படிச்சுக்கலாம், சௌராஷ்டிரா படிச்சுக்கலாம், ஜெர்மன் படிச்சுக்கலாம், இது ஆந்திரா படிச்சுக்கலாம், கன்னடம் படிச்சுக்கலாம், என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியில் மகாராஷ்டிராவில் அடி வாங்கினாங்களா? அவங்க ஆட்சி செய்கிற இதுலேயே மூணாவது மொழியாக நாங்கள் இந்தியை தான் கொண்டு வரோன்னு சொன்னோடனே மராத்தி பீப்புள் ஃபுல்லாக திரண்டு இருந்தோன்னு அடி வாங்கினாங்களா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு, இந்த புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையெல்லாம் வெஸ்ட் பெங்கால்லையும் கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் அந்த மாநில அரசு விரும்பினாதான் பண்ண முடியுமே ஒழிய, அந்த மாநில அரசை இதை கண்டிப்பாக நீங்க பின்பற்றணும், இது அடிப்படையான கல்வி உரிமை, மாணவர்களுக்கான வாழ்வாதார உரிமைங்கிற அடிப்படையெல்லாம் அது வராது, அந்த அடிப்படையில் இது வரவே வராதுன்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா supreme court சொல்லியிருக்கு. ஒரு பிஜேபியை சேர்ந்த வழக்கறிஞர் வந்து வழக்கு தொடுத்திருக்காரு, மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் அமுல்படுத்த சொல்லுங்க, அது கல்வி உரிமை அப்படிங்கிற மாதிரியான இதுக்குள்ள கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, பிஜேபி ஆளாத மேற்கு வங்கம், கேரளம், தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் இப்படி பண்ணுங்கன்னு இருக்காரு. அதுக்கு supreme court சொல்லியிருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ மும்மொழி கொள்கை இல்லாதனால தமிழ்நாடு என்ன கெட்டு போயிடுச்சு? புதிய கல்விக் கொள்கை வராதனால தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா அவர் சொல்லியிருக்காரு, நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், டெல்லியில் வசிக்கிறேன், என்னால் hindi படிக்க முடியவில்லை, இதனால் நான் கஷ்டப்பட்டேன்னாரு. உடனே supreme court அழகாக கேட்டிருக்கு, இப்போ நீங்கள் டெல்லியில் தானே இருக்கீங்க, இந்தியை படிச்சுக்க வேண்டியதானே, உங்களை யார் இப்போ hindi படிக்க வேணாம்னு சொல்கிறா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவர்கள் பாருங்களேன், எந்த ஒரு உண்மையான தமிழ்நாட்டின் மீது, தமிழர்கள் மீது, தமிழக மாணவர்கள் மீது, கல்வியின் மீது எந்த அக்கறையும் இல்லாமல் ஒரு குதர்க்கமாகவே இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அதற்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு பொட்டில் அடிச்சாப்புல சொல்லியிருக்கு. இவர்களுடைய உண்மையான நோக்கம் மூன்று மொழிகளை, நம்ம மூன்று மொழிகளை படித்து தமிழர்கள் முன்னேறணும் கிடையாது, இந்திய படிக்கணுங்கிறது தான். நீ இங்கிலீஷை படி, தமிழை படி, ஆனால் இந்திய கண்டிப்பாக படி, இதுதான். ஏன்னா அங்கே வடக்கு இருந்து இங்கே நிறைய பேர் அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அவன் இங்கே வரும்போது அவனுக்கு இங்கிலீஷ் நாலேஜும் கிடையாது, தமிழும் தெரியாது. அப்போ அவனுக்கு இந்தியில பேசுறதுக்கு நாம hindi படிச்சிருக்கணுங்கிறதுக்காண்டி தான் இவங்க இந்த இந்தியை படிக்க சொல்றாங்க. மற்றபடி தமிழனுக்கு இந்தியால் பிரிட்டிஷ்லையும் பயனும் இல்லை, அமெரிக்காவிலையும் பயனும் இல்லை, ஜெர்மன், துருக்கி, ரஷ்யான்னு எங்கே போனாலும் இந்த இந்தியாவில் அவனுக்கு ஒரு பயனும் யூஸ் கிடையாது. வட இந்தியர்கள் இங்கே பானிபூரி விற்க வர்றவன், இல்லாட்டி இங்கே இவர்கள் நிறைய வட இந்தியர்களை இங்கே இறக்குறாங்களே முக்கிய பொறுப்புகளை அதிகாரியா, அப்படிலாம் வரும்போது அவர்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நம்மளை hindi படிக்க சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்களா, சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் டெல்லியில இருக்கிறாரா, அவருக்கு தமிழ்நாட்டில் hindi படிக்கணுமா?
ஏன்னா இவர் டெல்லியில வந்து கஷ்டப்படுறாராம். இது ஏதாவது ஒரு வாதம் புரியுதா? 3 மாசம் டெல்லிக்கு போனா hindi படிச்சுட்டு போறாங்க. இதுக்காண்டி இவர் ஒருத்தர் டெல்லிக்கு போறதுக்காண்டி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் லண்டனுக்கும் கனடாவுக்கும் தென்கொரியாவுக்கும் வேலைக்கு போற அளவுக்கு தரமிக்க ஒரு கல்வியா இருக்கக்கூடிய தமிழர்கள் எதுக்கு எக்ஸ்ட்ரா மேக்ஸ் படிக்குது hindi படிக்கணும்? அதுக்கு அவன் மேக்ஸ் படிச்சு வேற லெவலுக்கு போயிடுவான். பயோடெக்னாலஜியில புது கண்டுபிடிப்பை படிச்சு அந்த நேரத்துல வேற லெவலில் சயின்டிஸ்ட் ஆயிடுவான். அவன் எதுக்கு போய் இந்தியை படிச்சுக்கிட்டு இருக்கணும்? இந்தியை விட இலக்கிய இலக்கண வளங்கள் உள்ள தமிழை அவன் அதிக நேரம் எடுத்து படிச்சுட்டு போறான். இங்கிலீஷை இன்னும் நல்லா ப்ரொனன்சியேஷன் கிராமட்டிக்கல் இதோட படிச்சானா பிரிட்டிஷ் அமெரிக்கான்னு போகும்போது அது அவனுக்கு பயன்படும். ஒன்று சயின்ஸை படிக்கிறான், இல்லைன்னா அவனுக்கு பயன்படக்கூடிய ஆங்கிலத்தை படிக்கிறான், இல்லை தாய்மொழியான தமிழை இன்னும் செழுமைப்படுத்திக்கிறான். இது மூணுமே அவனுக்கு பயனுள்ளது. இங்கிலீஷ் படித்தா அவனுக்கு நல்லது, தமிழ் படித்தா அவன் தாய்மொழி, அவனுக்கு சிந்திக்கிற ஆற்றல் அதிகரிக்கும். இல்லைன்னா அந்த நேரத்தில் மேக்ஸோ சயின்ஸோ எக்ஸ்ட்ராவாக படித்து அவன் நாலேஜை வளர்த்துக்கலாம். அதை விட்டு ஒரு இதுக்கும் பயனில்லாத hindi எதுக்கு அவன் படிக்கணும்? இப்படி இந்தின்னு சொன்னா இந்திய எதிர்ப்பு நடக்குங்கிறதுக்காண்டி தான் மூணாவதா ஒரு இந்திய மொழி தெலுங்கு, கன்னடம், சௌராஷ்டிரானாங்க. அது உண்மை இல்லை. அது அப்படி சொல்ற மாதிரி சொல்லி கடைசியில இந்தியை தான் அவங்க திணிக்க போறாங்கன்னு மகாராஷ்டிரால ப்ரூவ் ஆயிடுச்சு. மகாராஷ்டிரால தமிழ்நாடுடன் கைகோர்த்து, ஸ்டாலினுடன் கைகோர்த்து, பாத்தியா தமிழ்நாட்டை நீ திணிக்க முடியுதா, இப்ப எங்க மகாராஷ்டிரால மட்டும் நாங்கள் இழிச்சு வாயினா எங்க மராத்தி மொழியை எடுத்துட்டு இந்தியை திணிக்கிறியான்னு இறங்கினோனே பாஜக முதலமைச்சரே பின்வாங்க வேண்டிய நிலைக்கு வந்து விட்டார். புதிய கல்விக் கொள்கையில என்ன சொன்னாங்க? இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜினாங்க. நம்ம என்ன சொன்னோம்? உன் புதிய கல்விக் கொள்கையை ஃபுல்லாக வட இந்தியாவில் நிறைவேற்றிக்கோ, ரொம்ப பின்னாடி இருக்கிறான். தமிழ்நாடு ஏற்கனவே அட்வான்ஸா இருக்கு. உன்னுடைய இந்திய தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டு தேசிய கல்வி சராசரி பல மடங்கு அதிகம் இருக்கு. வட இந்தியாவில் படிக்கிற பெண்கள் படிப்பை விட இங்க பெண்களுடைய படிப்பு, உயர் படிப்பு இதெல்லாம் எங்கேயோ வேற லெவல்ல இருக்கு. ஐரோப்பிய நாடுகளுடன் போட்டி போடுகிற அளவுக்கு தமிழ்நாடு கல்வியும் சுகாதாரமும் மருத்துவமும் பொருளாதாரமும் சமூக கல்வித்திறனும் இருக்கு. இந்த நிலையில் எங்களுக்கு எதுக்கு புதுசா பண்ற? எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை தான் நீ ஃபாலோ பண்ணணும். நீ ஒன்றும் புதுசா பண்ண வேணாம். ஏன்னா நீ ஃபெயிலியர் மாடல், நீ முட்டை, நீ ஃபெயிலியர் ஆயிருக்க. இவன் மெரிட்ல போயிட்டு இருக்கான். அசால்ட்டா 75% 85% வேர்ல்டு லெவல்ல போட்டி போட்டுட்டு இருக்கான் தமிழ்நாடு. இவன்ட்ட வந்து நீங்க நாங்க புதுசா ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பண்றோம்னா எதுக்கு அது? அவன் தான் அந்த சிஸ்டம் இல்லாமலே வேற லெவல்ல இருக்கிறானே. இல்ல இல்ல நாங்க அதை முன்னேற்ற போறோம். என்ன முன்னேற்ற போறீங்க? 3ஆம் கிளாஸ்ல வந்து அரசு பொதுத் தேர்வு, 5ஆம் கிளாஸ்ல அரசு பொதுத் தேர்வு. இதுதான் நீங்க முன்னேற்ற லட்சணமா? ஆண்டாண்டு காலமா பிள்ளைங்களை எப்படியாவது கல்விக்கூடத்துக்கு வர வைக்கணுங்கிறதுக்காண்டி ஆல் பாஸ் போட்டு, சத்துணவு போட்டு, முட்டை போட்டு, ட்ரெஸ்ஸு கொடுத்து, இல்லாத விட்டு பிள்ளைங்க, இல்லாத விட்டு பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைய வீட்டில் அனுப்ப மாட்டாங்கிறதுக்காண்டி பிள்ளை பெண்களுக்கு பாஸு, சைக்கிள், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து எப்படியெல்லாம் கொடுத்தா ஒருத்தன் ஸ்கூலுக்கு வருவான். வீட்டில் கஷ்டம்பா, கஞ்சிக்கு அரை வயிற்று கஞ்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவன் கூட ஸ்கூலுக்கு வரணும். வா சோறு போடுறோம், வா கஞ்சி கொடுக்குறோம், வா ட்ரெஸ்ஸு கொடுக்குறோம், வா செருப்பு கொடுக்குறோம், வா உனக்கு என்னெல்லாம் வேணும், வா நாங்க பணம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், வா. இப்படியாக ஏழை எளிய பிள்ளைகளை கூட பொருளாதாரமோ அவர் பெண் என்பதனாலோ அல்லது கிராமப்புறத்தை சேர்ந்தவர் என்பதனாலோ எந்த யார்ஸ்ட் அளவுகளின் படியிலும் ஒருத்தன் பள்ளிக்கூடத்துக்கு வருவது தடைபட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து நீதி கட்சி காலத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு.
ஆனா நீங்க உங்க சிஸ்டம் கொண்டு வந்து அடுத்த நிமிஷமே 3ஆம் கிளாஸோட பிள்ளைய ஃபெயில் ஆக்குறீங்க. 7 வயசு 8 வயசு குழந்தைய ஃபெயில் ஆக்குனா அந்த குழந்தை என்னங்க சைக்காலஜிக்கு ஆகும்? எல்லாரும் பாசுங்கிறப்போ ஒரு 2 குழந்தை கிளாஸ்ல ஃபெயில்னா அந்த குழந்தை திருப்பி படிக்குன்னு நினைக்கிறீங்களா? திருப்பி போகுமா? அப்பா நான் வீட்டிலே இருந்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிருங்க. அப்ப நீங்க எதை கொண்டு வரீங்க? டிராப் அவுட் ஆகணும்னு என்ன நினைக்கிறீங்க? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. பெரும்பாலும் ஃபெயில் ஆகிற குழந்தை 3ஆம் கிளாஸ் அளவுக்கு படிப்பு போதுமான புரிதல் இல்லாத குழந்தைகள் யாரா இருக்கும்? கஷ்டப்படுற வீட்டு பிள்ளைங்க, கிராமப்புற வீட்டு பிள்ளைங்க, கல்வி வாடையே அறியாத குழந்தைகளுடைய முதல் தலைமுறை இதெல்லாம் படிக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு கல்வியில வந்து கொஞ்சம் பின்தங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா அதையும் தாண்டி நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு அரியலூர்லாம் பிள்ளைங்க பட்டையை கிளப்பிட்டு வந்துருச்சுங்க. எதையெல்லாம் பின்தங்கிய மாவட்டம், இங்க இதுக்கெல்லாம் வெட்டியா செலவு பண்றீங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூர் வர்சஸ் அரியலூர்னு சண்டையை தூண்டி விட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் அடிச்சு பண்ணிட்டா இன்னைக்கு அரியலூர் மாணவி, அரியலூர் வேஸ்ட்டு, அங்கெல்லாம் என்னை அதுக்கு வெட்டியா செலவு பண்றோம், தமிழ்நாட்டுக்கு ஒரு பொருளாதாரத்தையும் ஈட்டலை, அப்படி இப்படி நீங்க இன்னைக்கு நம்பர் 1 மாணவி, இந்த மாணவி நாளைக்கு படிச்சுட்டு கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணும்ல, அமெரிக்காவுக்கு போகும்ல, அப்ப அது அரியலூர் காசு வராதா? அது அரியலூர் கணக்குல வராதா? அரியலூர் பெரம்பலூர் இந்த கணக்கு வராதா? அப்ப தமிழ்நாடுங்கிறது எந்த ஊரும் தனியா இல்லை, எல்லா ஊர் வளர்ச்சியிலும் எல்லா ஊரும் இருக்கு. திருப்பூர் வளர்ச்சியில தேனி இருக்கு, ஈரோடு வளர்ச்சியில மதுரை இருக்கு, மதுரை வளர்ச்சியில தூத்துக்குடி இருக்கு, சென்னை வளர்ச்சியில எல்லா ஊரும் இருக்கு. அப்ப நிர்மலா சீதாராமன் எவ்வளவு அழகா வட இந்தியாவுக்கு நீங்க பணம் அழுகணுங்கிறத நியாயப்படுத்துறதுக்காண்டி நம்ம ஊரான கோயம்புத்தூரையும் நம்ம ஊரான அரியலூரையும் 2 தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியையும் முட்டி மோத விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க. இது பாருங்க எவ்வளவு பெரிய டெல்லி சதி பாருங்க. அதை இன்னைக்கு அந்த பிள்ளை அடிச்சு நொறுக்கிருச்சு அரியலூர்ல இருந்து. தமிழ்நாட்டே மறந்து பார்க்குற மாதிரியான மார்க்கை வாங்கினது மெட்ரோபாலிட்டன் சிட்டியான கோயம்புத்தூரோ சென்னையோ இல்லை. நீங்க பார்த்து இது காஞ்ச பூமி, இங்க என்ன இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் பரிகாசம் செய்த அரியலூர் மாவட்டத்திலிருந்து தான் ஒரு சிங்கக்குட்டி மார்க் வாங்கி வந்து நிக்குது. அப்ப இதுதான் தமிழ்நாடா இருக்கு, புரியுதுங்களா? எங்களுக்கு நீங்க புதுசா அந்த புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து பழைய குலக்கல்வி திட்டத்தை திணிக்க வேணாம். இது பெரும்பாலும் ஏழை பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மாணவிகளை தான் பாதிக்கும். இதையும் தமிழ்நாடு தான் அன்னைக்கே சொல்லுச்சு. நீ நியூ எஜுகேஷன் பாலிசின்னு கொண்டு வரப்பவே சொன்னாங்க, எப்பா இது நான் பிராமின்ஸை பாதிக்கும், பேக்வர்டு கிளாஸை பாதிக்கும், கிராமப்புற மாணவர்கள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைங்களை படிக்க விடாம பண்ணுவதற்கான சதி அப்படிங்கிறத தமிழ்நாடு அன்னைக்கே இந்த பெரியார் மண் கணித்து சொல்லியது. ராஜாஜிகள் என்னென்ன வேடமிட்டு வந்தாலும் தமிழ்நாடு கண்டுபிடிச்சிரும். ஏன்னா இங்க ஈரோடு கண்ணாடி இருக்கு தமிழ்நாட்டில், ஏற்கனவே அந்த கண்ணாடி இங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால அந்த கண்ணாடி மூலமா ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். மற்ற மாநிலங்களுக்கு ஈரோடு கண்ணாடி இல்லைங்கிறனால ரொம்ப வருஷம் கழிச்சு பட்டு அனுபவிச்சு நட்டமானதுக்கு பிறகுதான் கன்னடத்துக்காரன் சொல்றான் இந்திய அழி, சித்தராமையா சொல்றாரு. மம்தா பானர்ஜி மறல்றாங்க, ராஜமன்னார் கமிட்டி 1971 அப்பயே இந்திய எதிர்ப்பு, இந்த ஆளுநர் எதிர்ப்பு, இந்த திட்ட கமிஷன்ல நம்ம வஞ்சிக்கப்படுவது, இது பத்திலாம் 1971லயே நீங்க கமிட்டி போட்டீங்களா, 69லயே கலைஞர் போட்டுட்டாரா அப்படின்னு மறண்டு பாக்குறாங்க மம்தா பானர்ஜி. சித்தராமையா யோ பாரியா இந்திய அழியா, இந்தி தாயா நம்ம மொழியை அழிச்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க. இப்போ பஞ்சாப் ஆளுநர் எதிர்ப்புல தமிழ்நாடு மாதிரி இருக்கிறாங்க, கேரளா ஆளுநர் எதிர்ப்புல தமிழ்நாடு மாதிரி இருக்கிறாங்க.
ஸோ எல்லாவற்றுக்கும் வழிகாட்டியாக இந்த தமிழ்நாடு இருக்கு. அது பெரியார் காலத்திலிருந்தே அப்படிதான். எந்த சமூக நீதி, இடஒதுக்கீடு, பெண்ணியம் சார்ந்த சாதி ஒழிப்பு, மொழி உணர்வு சார்ந்த எந்த போராட்டமா இருந்தாலும் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ்நாடு தான் அதை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்திருக்கும். ரிசர்வேஷன், வகுப்பாரி உரிமை தமிழ்நாடு போட்டதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பிசி பீப்புள் ரிசர்வேஷனை படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அன்னைக்கு பெரியார் நடத்திய போராட்டம் தான் 1951. எந்த விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு இரட்டை வாக்குரிமை அரசியல் பிரதிநிதித்துவம் பேசுறாங்க. அன்னைக்கு அம்பேத்கர் பேசுனப்ப அம்பேத்கரை வந்து பிரிவினவாதின்னு சொல்லி எல்லா சனாதனிகளும் ஒதுக்கி வச்சாங்க. அன்னைக்கு அம்பேத்கருக்கு ஆதரவு தந்தது இந்த தமிழ்நாடு தான், தந்தை பெரியார் தான். அந்த வகையில் இப்போதும் இந்திய எதிர்ப்பை கண்டறிந்து இந்தியாவுக்கு மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டியது இந்த தமிழ்நாடு தான். புதிய கல்விக் கொள்கை, குலக்கல்விக் கொள்கைன்னு எடுத்து காமிச்சது தமிழ்நாடு தான். மும்மொழி கொள்கைன்னு இவன் திணிக்கிறது இந்திய தான், மற்ற மொழியை இல்லைன்னு முன்கூட்டியே காமிச்சது தமிழ்நாடு தான். அந்த வகையில் எப்படியாவது தமிழ்நாட்டை காலி செஞ்சிடணும்னு ஒரு பிஜேபி வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்ல இல்ல இல்ல இவங்களை மும்மொழி கொள்கையை அமல்படுத்த சொல்லுங்கிறப்ப supreme court அழகான கேள்வியை கேட்டிருக்கு. அப்படி எதுவும் சட்டம் இருக்கா? மும்மொழி கொள்கை வந்து ஒரு குழந்தையினுடைய அடிப்படை உரிமையா? hindi படிப்பது என்ன ஒரு தமிழ்நாட்டு குழந்தையினுடைய அடிப்படை உரிமையில வருதா? கல்வி உரிமையில வருதா? பிரிவு 32 வருகிறதா? ஆர்டிகல் 19, 21 அப்படி எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா? supreme court கேட்டிருக்கு இந்த கேள்வியை. சும்மா பந்தாடி இருக்கு அந்த பிஜேபி வழக்கு போட்டவரை. எந்த அடிப்படையில மும்மொழி கொள்கையை நீங்க செயல்படுத்தியே ஆகணும்னு நான் எப்படி சொல்ல முடியும்? ஒரு குழந்தைக்கான அடிப்படை கல்வி உரிமையை இந்த மாநில அரசின் திட்டத்தால் பாதிக்கப்படுதுன்னா அந்த மாநில அரசை நோக்கி நான் supreme court கேள்வி கேட்க முடியும், கான்ஸ்டியூஷன் படி நீங்க செயல்படுங்க அப்படின்னு. ஆனா அவங்க தான் இந்த தமிழ்நாடு தான் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகள், திருநம்பிகள் சமூகத்தில் எந்த விதத்திலும் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசாக இருக்கிறது. அப்படி ஒரு கட்டுமானம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை சிதைக்கும் விதமாக இல்லை இல்லை அவனை hindi படிக்க சொல்லி ஸ்ட்ரைட் பண்ணு, அவனை hindi படிக்க வை, அவன் சயின்ஸ் படிக்க வேணாம் hindi படிக்க வை, அவனை 3ஆம் கிளாஸ்லேயே ஃபெயில் ஆக்கு, 5ஆம் கிளாஸ்ல பச்சை குழந்தைய ஃபெயில் ஆக்கு, இதையெல்லாம் ஒரு குழந்தையினுடைய அடிப்படை உரிமையாக கொண்டு வர முடியாது. உன் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்க சொல்லி என்னால் உத்தரவிட முடியாது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாகத்தான் இருக்கும். அவர்கள் கல்வி உரிமை, குழந்தை உரிமையில் மிகச் சரியாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. அந்த பாஜக வழக்கறிஞரை பந்தாடுகின்ற இந்த கேள்விகளால் பந்தாடுகிறது எதுவுமே பதில் சொல்ல முடியல. அப்ப தமிழ்நாடு கல்விக் கொள்கையில் சிறப்பாக இருக்கிறது, குழந்தைகள் நலனில் சிறப்பாக இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே ஆளுநர் தீர்ப்புல மிகப்பெரிய அடியை அந்த சனாதனிகள் வாங்கியிருக்காங்க. ஆளுநர் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதாங்கிற மாதிரி supreme court சொல்லியிருக்கு, எந்த அரசியல்வாதியும் சொல்லல. அதனாலதான் supreme court மேலேயே நிறைய வலதுசாரிகள் அப்படி வெறி கொண்டு இருக்கிறாங்க. அந்த கோர்ட்டு முகப்பு கூட முஸ்லீம்ஸ் மாதிரி இருக்குன்னு வழக்கம் போல அவங்களுடைய அடையாள அரசியலுக்குள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படியெல்லாம் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு, தமிழர்கள் இங்கே நம்ம எப்பவுமே அடுத்த கட்ட வளர்ச்சி, நவீனம், சிந்தனை என்று நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை உணர்ந்த supreme court தமிழ்நாட்டு அரசின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக இந்த பாஜக வலதுசாரிகள் செயல் போட்ட வழக்கை தள்ளுபடி செய்தது மட்டுமில்லாமல் அவர்களை கேள்விகள் மூலம் பந்தாடிக்கிறது, பொட்டில் அடித்தார் போல் செய்திகளை சொல்லியிருக்கிறது உச்சநீதிமன்றம் என்பது இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி. இதன் மூலமாக தமிழ், தமிழர், தமிழ்நாட்டினுடைய வரலாறு, அரசியல், சமூக நீதி வரலாற்றையும் அந்த மரபையும் புரிந்து கொள்ள வேண்டியது தமிழர்களுடைய கடமை. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.